பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 41வது புராணம் பொய்யடிமை இல்லாத புலவர் புராணம். கற்றதனால் உண்டான பயன் கடவுளுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்வதே என்பதை தெளிவாக உணர்ந்தவர்கள். கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதமன்றி மற்ற கடவுளரை பாடாதவர்கள். மெய்யடிமை திறன் வாய்ந்த சிவனருட் செல்வர்கள். சங்க புலவர்களான கபிலர், நக்கீரர், பரணர் முதலியோரே இவர்கள் என்பது நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்டர் திருவந்தாதியின் கருத்தாகும். தாங்கள் இயற்றும் செய்யுள்களில் உபயோகப்படுத்தும் ஒளிமிக்க சொற்களை கொண்டு உருவாக்கப்படும் அழகான நூல்களின் மெய்யான பயன் என்னவென்றால் அது பரம்பொருளே என்பதை உறுதியாக உணர்ந்து கருமையான விஷத்தை உண்ட திருநீலகண்டரின் திருமலர் பாதங்களுக்கே தங்களை அடிமையாக்கி கொண்டு வாழ்ந்தவர்களே இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் ஆகும். ஒளி வீசும் மணிகளை கொண்ட பாம்புகளை அணிகலன்களாக அணிந்த விரிந்த சடையுடைய சிவபெருமானை தவிர வேறு யாரையும் புகழ்வதற்காக இவர்கள் வாய் திறந்தது கிடையாது. இறைவனுக்கு திருத்தொண்டு செய்தவர்களில் முதன்மையாக போற்றத்தக்கவர்களே இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்களாகும். இவர்களின் சிறப்பை எடுத்து உரைக்கும் தகுதி யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட மிகுந்த சிறப்புடையவர்களே இந்த புலவர்களாகும். இப்படிப்பட்ட பொய்யடிமை இல்லாமல், அதாவது சிவபெருமானை தவிர மற்றவர்களுக்கு தம்மை அடிமையாக்கி கொள்ளாத இந்த புலவர்களின் திருவடியை வணங்குவோமாக. அதாவது கபிலர், நக்கீரர், பரணர் முதலிய சிறந்த சங்ககால புலவர்கள் சிவபெருமானின் புகழை மட்டுமே பாடியவர்கள் ஆகும். இவர்களே பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்று போற்றி வணங்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.